இறைவனின் சாந்தையும் சமாதானமும் நம் அனைவரும் மீது நின்று நிலவட்டுமாக என்ற பிரார்த்தனையோடு நான் உங்கள் சமூக நலன் அதிரை அப்துல் ஜப்பார் துல்கருணை. அதிரை நிழலுக்காக நம்ம எங்கே நிற்கிறோம் என்று சொன்னால் நாகப்பட்டினம் மாவட்டம் மஞ்சக்கொல்லையில் தாங்க. இந்த போர்டை பாருங்கள். மஞ்சக்கொல்லையில் நம்ம தொழுகைக்கு வரும்போது தற்போதைய போரின் காரணமாக இஸ்ரே இஸ்ரேலிய பொருட்கள் மக்கள் புறக்கணித்த காரணத்தால் உலக அளவில் ஸ்டார்பக்ஸ், மெக்டொனால்ட்ஸ், கேஎஃப்சி போன்ற இஸ்ரேலிய நிறுவனங்கள் எழுபது சதவீத விற்பனை சந்தித்து வருகின்றன. இன்ஷா அல்லாஹ் நாமும் முயற்சி செய்தால் மனித குலத்தின் எதிரியான இஸ்ரேலிய பயங்கரவாத அரசை வீழ்த்தலாம் என ஒரு பதாகையை வச்சுருக்காங்க. அதான் உங்கள்கிட்ட விழிப்புணர்வாக. மஞ்சக்கொல்லை ஹஜரத் குத்புஸ் சமான் சையீது முகமது சிபிலி வலியல்லா அவருடைய தர்காங்க.
திருப்பி திருப்பி ஒரு சின்ன.